அப்போது ஜெயா டிவியில் பார்த்தீங்கன்னா ராகவேந்திர விஜயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு டைட்டில் சாங் பண்ணணும், அது நீ தான் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம dmag saravanan சார், என்னோட gururajar சரவணன் சார் வந்து இன்வைட் பண்ணார். டக்குன்னு எனக்கு தூக்கி வாரி போட்டு, சார் இதுக்கு மேலே பாக்கியம் என்ன வேணும் எனக்கு, rayaroட பாக்கியம், கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக வந்து சென்னையிலே கம்போசிஷன் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் காரைக்கால் போயிட்டு அங்கே ரெக்கார்டிங்லாம் முடிச்சுட்டு ஃபைனலைஸ் பண்ணி கொடுத்தோம். அந்த ராகவேந்திர விஜயம் பார்த்தீங்கன்னா ஜெயா ப்ளஸ் தொலைக்காட்சியில் தான் வந்தது. கிட்டத்தட்ட ஐம்பது எபிசோடுக்கு எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணார் சார். அது பார்த்தீங்கன்னா ஆல் டுகெதர் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு rayaru பக்தர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ரோக்ராம் மாதிரி கன்வெர்ட் ஆச்சு.
ஜகத்குரு ராகவேந்திராய ஜகத்குரு நமோ நமக. ஜகத்குரு ராகவேந்திராய ஜகத்குரு நமோ நமக. பொன்னி நதி கண்ட புவனகிரி தந்த புண்ணியம் ஸ்ரீ ராகவேந்திரம். பொன்னி நதி கண்ட புவனகிரி தந்த புண்ணியம் ஸ்ரீ ராகவேந்திரம். அன்னை நதி துங்கை நமது நதி கங்கை புண்ணியஸ்தலம் Sri Raghavendram. Raghavendra Vijayam Sri Raghavendra Vijayam. தென் பெண்ணை பாலாறு ஸ்ரீ துங்கா நதி அலைகள் தாலாட்டும் கஷேத்திரம் mantralayam. ஞானத்தின் சுடராக மோனத்தின் உருவாக ஞானத்தை வெல்கின்ற ஞான guru. ஜகத்குரு ராகவேந்திராய ஜகத்குரு நமோ நமக. ஜகத்குரு ராகவேந்திராய ஜகத்குரு நமோ நமக.
ஜெகத்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. அனைவருக்கும் வணக்கம். நான் கிரிகேஷ்கர் என்கிற கிரிதரன் சுவாமிநாதன். பூர்வீகம் எனக்கு தஞ்சாவூர். தஞ்சாவூரில் வந்து பார்த்திங்கன்னா ஆதிஸ்ரீ பீமராஜ கோஸ்வாமி மடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மடத்தில் மடத்திலிருந்து வந்து சிஷ்ய பரம்பரை, அதாவது ஸ்ரீ சமர்த்த ராமதாஸ் சுவாமியோட சிஷ்யரான ஸ்ரீ பீமராஜ கோஸ்வாமியோட மடம் வந்து தஞ்சாவூரில் இருக்குது. ஸோ அந்த மடத்தில் ஒன் ஆஃப் the வழிமுறையில் வந்தவன் தான் நானும். அனுமார் வந்து எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இது சின்ன வயசுலேருந்தே ஒரு சின்ன பழக்கம் இருக்குது எனக்கு, நல்லா வந்து ஓவியம் வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ட்ராயிங் இதெல்லாம் வந்து நிறையா சாமியோட படங்கள்லாம் வரைகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அப்பையிலேருந்து இருந்தது. ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் வேலூர் அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேலூருக்கு வந்துட்டோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் வந்து ஸ்கூலில் சேர்த்தாங்க. ப போயிட்டே இருந்தது. ஒரு நைன்த்து டென்த்து வரும்போது வந்து படிப்பு வந்து எனக்கு சரியாக வரல, அப்படியே போயிட்டு இருந்தது. கொஞ்சம் சுமாராக ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் அப்போ அந்த டைமில். இப்போ எல்லாருமே அந்த டைமில் எனக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப பயமுறுத்தி விட்டாங்க. டென்த்து தான் வந்து லைஃப்லேயே வந்து மெயினான டேர்னிங் பாயிண்ட் எல்லாருக்குமே, இதில் கோட்டை விட்டால் காலி, லைஃபே முடிஞ்சது அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து பயமுறுத்தி விட்டாங்க. நிறைய வந்து டிப்பா டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு எனக்கு. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் வந்து எனக்கு நான் எனக்கு நானும் படிக்கணும்னு நினைப்பேன், ஆனால் படிப்பே வராது. ஸோ ரொம்ப மேனேஜ் பண்ணி தான் படிச்சுட்டு இருந்தேன். அந்த டைமில் எனக்கு ஒரு ஹனுமார் வந்து எப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே நான் அந்த பக்தி வந்து ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அவர். எது இருந்தாலும், ஏன்னா எது இருந்தாலும் அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணிவிடுவேன் இமீடியட்டாக. ஏதாவது ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சர் திட்டினாலும் சரி, இல்லை ஃப்ரெண்டு வந்து ஏதாவது கலாட்டா பண்ணாலும் சரி, டக்குன்னு வந்து கன்வே பண்ணுற மொதல் ஆள் வந்து முதல் ஃப்ரெண்டு வந்து ஹனுமார் தான் எனக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது டென்த்து வரும்போது எனக்கு எல்லாருமே பயமுறுத்துனாங்க ஒரு டைமில். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஏதோ பண்ணி எக்ஸாமும் எழுதி ஏதோ ஒரு விதத்தில் பாஸ் ஆகி வெளியில் வந்துட்டேன். அப்படி இருந்து மறுபடியும் வந்து நெக்ஸ்ட்டு படிக்கணும், லெவ லெவன்த்து ஸ்டாண்டர்டு நெக்ஸ்ட் இதுன்னா எனக்கு சுத்தமாக படிப்பு மேலே இன்ட்ரெஸ்டே வரல. அப்போது என்னடா, அதுவும் வந்து ஹனுமாருக்கு தெரியும், அதாவது ஃப்ரெண்டு மாதிரி தானே எல்லாமே நான் கன்வே பண்ணிகிட்டு இருக்கேன் இல்லையா. அப்போது ஹனுமார் பொறுத்தவரையிலும் எப்படின்னா, நான் சின்ன வயசில் நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்டுப்பார், மறுபடியும் பதில் சொல்ல மாட்டார். ஆனால் வந்து அந்த ஏதோ ப்ராப்ளம்னா அதை சால்வ் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது அந்த ஒரு ரிலேஷன்ஷிப். அந்த டைமில் தான் rayaru வந்து பார்த்திங்கன்னா, rayaru வந்து எனக்கு எப்படி அறிமுகமானார் அப்படின்றது நான் அதை முன்னாடி சொல்லிடுறேன். ராக rayaru வந்து சின்ன வயசுலேருந்தே அம்மா வந்து சொ சொல்லிட்டு இருந்தாங்க. rayaru வந்து இந்த மாதிரி rayaroட கதைகளும் சரி, அவரோட மகிமைகள் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பாவும் சரி சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் சேர்ந்து mantralayamக்கும் நிறைய வாட்டி போயிட்டு வந்திருக்கோம். ஸோ அவரை பற்றி தெரியும், பட் அந்தளவுக்கு பக்தி வந்து அவர் மேலே அப்போ வரல. எனக்கு வந்து ஹனுமார் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் வந்து கொஞ்சம் ஈடுபாடு இல்லாமல் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அந்த டைமில் rayaரே பார்த்து ஒரு மாதிரி எனக்கு வந்து இன்வைட் பண்ணார். எப்படின்னா, இவன் என்னடா சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஹனுமார்கிட்ட போய் எல்லாத்தையும் போய் சொல்லிட்டு இருக்கானே, இவனை டேரெக்டாலாம் இவனை தெய்வத்துக்கிட்டு போகக்கூடாது, இந்த இந்த குழந்தை முதல்ல நான் ஒருத்தன் இருக்கேன் இங்கே அப்படின்றது தெரியப்படுத்துறதுக்கு என்ன பண்ணாருன்னா, அப்போ தான் வந்து dmag மீடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் வந்து நான் போகிற வழி, வீட்டிலேருந்து பஸ் ஏற போகிற வழியில் நடுவில் ஒரு ஒரு ஆஃபீஸ் மாதிரி, அது ஆஃபீஸாக ஒரு வீடு தான் அது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா rayaru படம், எனக்கு கீழேருந்து பார்க்கும்போது இந்த rayaru படம் மட்டும்தான் தெரியும். ஸோ இப்படியே நான் போகும்போதெல்லாம் rayaru படம் இருக்குது, ஆ சரி நமஸ்காரம் மட்டும் போயிடுவேன். ஒரு ரெண்டு மூணு நாள் போயிட்டு போயிட்டு வந்ததுனால அது அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் டெய்லி அதை பார்த்து பார்த்து என்ன ஆகுதுன்னா, அந்த ஃபோட்டோவே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் ஃபோட்டோ ஃபோட்டோ தான் அது. ஆனால் அந்த ஃபோட்டோவுக்கே பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அது எங்கள் வீட்டில் கூட rayaru ஃபோட்டோ இருக்குது, ஆனால் அந்தளவுக்கு ராம நாமெல்லாம் போட்டு நாங்கள் அந்தளவுக்கு நான் பண்ணலை நாங்கள் பண்ணலை. ஆனால் அவ்வளோ அற்புதமான ஒரு ஃபோட்டோ வந்து டெய்லி அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருந்தது, கூப்பிட்டுட்டே இருந்தது, எப்போ வருவேன் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னடா இது இங்கேயோ வந்துட்டு இருக்கோம், சரி நம்ம உள்ளே போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு என்ட்ரி கொடுத்து உள்ளே போனால் வந்து அது ஒரு மல்டிமீடியா இன்ஸ்டிடியூஷன். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி என்னென்ன இதெல்லாம் கோர்சஸ்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கும் வந்து எனக்கு ஆர்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ வர்றதுனால சரி எனக்கும் கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த டைமில் இதுதான் உன்னோட ஃபீல்டு அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தினதே rayaru தாங்க. இதுதான் என்னோட முதல் மிராக்கிள். வந்து நான் அவர் வந்து என்ன சொல்கிறது, நான் அவரை வந்து நான் முன்னாடி வந்து சின்ன வயசுல என்னால் பார்த்து இது பண்ண முடியல, கிரகிக்க முடியல. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஒரு கொஞ்ச நாள்லயே கொஞ்ச நாள் இடைவெளியிலேயே அவரை அவரை வந்து கூப்பிட்டாருங்க. டைரெக்டாக வந்து ஃபோட்டோ காமிச்சு நீ வா அப்படின்ற மாதிரி, உனக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து உள்ளே என்ட்ரி போனோடனே எனக்கு முடிவு பண்ணிட்டேன், எனக்கு இதுதான் எனக்கு எனக்கு இதுதான் வரும் அப்படின்றது. ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா படிக்கும்போது அவ்வளோ ப்ரெஷரு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி, வீட்லேயும் சரி, சொந்த பந்தங்கள்லேயும் சரி, எல்லாருமே நீ சரியாக படிக்கலை, லைஃப் ஒரு மாதிரியே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ப்ரெஷர் அந்த டைம்லேயே. என்னடா நம்மளுக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது தான் அப்படி கை பிடிச்சி அப்படி தூக்கி விட்டது தான் அந்த dmag மீடியா. அந்த டைமில் rayaru அனுப்பி இந்த ஃபர்ஸ்ட் மிராக்கிள் பண்ணுதுங்க. ஸோ அந்த எனக்கு அப்புறம் அந்த கேரியர் அமைஞ்சோடனே விஷுவல் கம்யூனிகேஷன்லாம் அதுக்கப்புறமா நான் படித்தது, யூஜி பண்ணது, அதுக்கப்புறம் பிஜி பண்ணது எல்லாமே இந்த மல்டிமீடியா கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம். ரெண்டாவது மிராக்கிள் என்னென்னா, அப்படியே ஒரு இருபது வருஷம் போச்சு. ஸோ அந்த இருபது வருஷத்தில் எல்லாமே இதே ஃபீல்டில் தான் நான் இருக்கேன், இன்னமும் இதே ஃபீல்டில் தான் இருக்கேன். இருபது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ், கிட்டத்தட்ட twenty sorry two thousand plus ad films, corporate films, documentaries, cine cine இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்து கொடுத்து என்னை ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல பேர் வாங்குற அளவுக்கு நல்ல விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்தாரு, நல்லா உயர்த்தி விட்டார். நானும் வந்து சென்னையில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயம் எக்ஸ்பேண்ட் பண்ணோம், நிறைய பார்ட்னர்லாம் ஒரு பார்ட்னர் வச்சு நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணோம். அப்போது என்னோடய லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்ததுன்னா, அட்லீஸ்ட் வந்து சரி நம்ம சம்பாதிக்கிறோம், அட்லீஸ்ட் நம்ம நாலு பேருக்கு நல்லா கொடுத்துட்டு நம்மளும் நம்மளும் வந்து ஏதோ இது பண்ணிட்டு நம்ம அப்படி தான் நல்லா போயிட்டு இருந்தது. ஸோ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு five seven years back seven sorry eight years back seven eight years இருக்கும். அந்த டைமில் ஒரு பிஸ்னஸில் ஒரு சர்க்கிள் என்னென்னா, இப்போ நான் பண்ணாத ஒரு தப்புக்கு நான் தான் வந்து அது மறுபடியும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணேன், அந்த அமௌண்ட் வந்து நான் ரீபே பண்ணணும் அப்படின்ற மாதிரி என் மண்டையில் வந்து விழுந்துருச்சு. ஸோ இந்த கால இடைவெளியில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, rayaru வந்து நான் அந்தளவுக்கு நினைக்கல. அவர் எனக்கு அவர் தான் எனக்கு வாழ்வே கொடுத்தாரு, அந்த கேரியரே அவர் தான் எனக்கு கொடுத்தாரு. போக போக அவர்கிட்ட நான் இதை சொல்லணும், ஒவ்வொரு விஷயமும் நான் ஹனுமார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அந்த விஷயமும் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு கம்மியாயிட்டு இருந்தது.
ஸோ rayaruையும் வந்து நான் கவனிக்காம விட்டுட்டேன். ஸோ என்ன நான் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு விஷயமும் அட்லீஸ்ட் வந்து நான் கன்வே பண்ணியிருக்கணும். அதாவது rayaru வந்து அட்லீஸ்ட் எனக்கு அவர் தான் கொடுத்தாரு. அவர்கிட்ட வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் ஒவ்வொரு படி ஏறுறதுக்கும் அவர் தான் காரணமாக இருந்திருக்காரு. அவரை நான் வந்து அந்த அளவுக்கு கண்டுக்கல. நான் கோயில்லாம் போவேன், மடத்துக்கு போயிட்டு எல்லாம் பண்ணுவேன். பட் வந்து அந்த ஆத்மார்த்தமான பக்தி எனக்குள்ளே வரல அந்த டைமில். அதுதான் வந்து நான் பண்ண தப்புன்றது ரொம்ப லேட்டராக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த டைமில் என்ன ஆச்சு அப்படின்னா, சறுக்கல், அந்த பிஸ்னஸில் ஒரு பெரிய சறுக்கல். அந்த டைமில் யாருமே கூடவும் இல்லை. எல்லாருக்குமே நான் நிறைய என்னால் முடிஞ்சது நான் ஹெல்ப் பண்ணியிருந்தேன். But centre of the coin மாதிரி நான் நடுவில் நின்றுட்டு சுற்றி கிட்டத்தட்ட சொந்த பந்தங்களும் சுற்றி இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. ஆனால் யாருமே வந்து கண்டுக்கிற மாதிரியே இல்லை. என்னோட நிலைமை எப்படி இருந்தது அப்படின்னா, டூ ஆர் டை அப்படின்ற மாதிரி தான். ஒன்று நீ பே பண்ணணும் மந்த் ஆன் மந்த், இல்லைன்னா நீ வந்து தூக்கு போட்டு செத்து செத்துடணும், சூசைட் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. நானும் அப்போ தான் வந்து எனக்கு எந்த ஸ்டேஜ் அப்படின்னா, கல்யாணம் ஆயிருக்கு எனக்கு. கல்யாணம் ஆகி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குது. எனக்கும் வந்து ஒய்ஃப் வந்து புதுசாக இப்போ இப்போ தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கும் நான் எப்படி புரிய வைக்கிறது இதெல்லாம் எனக்கும் ஒன்றும் புரியல. அந்த மாதிரி விஷயங்களில் இந்த மாதிரி நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி, ஸோ எனக்குள்ள அப்போ தான் வந்து rayaruம் சரி அனுமாரும் சரி எனக்கு மறுபடியும் வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எனக்கு வந்து வந்தார். அது வந்து செல்ஃபிஷான்றது எனக்கு தெரியல. எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நான் அவங்களை கண்டிப்பாக நான் அதுக்கப் அந்த டைமில் தான் நான் கொஞ்சம் மறுபடியும் ஃபீல் பண்ணேன். ஐயோ எனக்கு வந்து எல்லாமே அவர் தான் கொடுத்தாரு, நான் எதுவுமே பண்ணல, இப்போ நான் பிரச்சனைன்னு போய் எனக்கு நிற்கிறதுக்கும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது rayaruக்கிட்ட அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணி அதையும் வந்து கடந்து அவர் வந்து எப்படி வழி நடத்தினார் அப்படின்னா, என்னோட சம்பாத்தியம் அப்படின்றது ரெகுலராக வர்றது இன்கம் விட அதிகமாக சம்பாதிக்க வச்சு அந்த அமௌண்ட்டை வந்து நீ ப்ரீபே பண்ணு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு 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 சைன் மூலமாக எனக்கு சொன்னார். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நான் வீட்லேயும் அப்புறம் வீட்லேயும் ஒய்ஃப்டையும் டிஸ்கஸ் பண்ணி அவங்களும் கொஞ்சம் இது எல்லாமே கொஞ்சம் பெருந்தன்மையாக ஏற்றுக்கிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அந்தளவுக்கு வந்து அவர் அவரோட பிரார்த்தனை தான், அவர்கிட்ட நான் வச்ச பிரார்த்தனை, ஐயா இந்த மாதம் எப்படி கிடப்பான்னு எனக்கு தெரியாது, சத்தியமாக நீங்கள் சொல்கிறது தான், நீங்கள் எப்படியாவது சொன்னீங்க அப்படின்னா நான் பண்ணுறேன், நான் இந்த இடத்துக்கு போகிறேன், நான் இந்த இடத்துக்கு வரேன், இந்த இடத்துக்கு நான் போகிறேன்னா எனக்கு வேலை ஆகுமான்றது எனக்கு தெரியாது அப்படின்ற கட்டத்துக்கு ஒவ்வொரு நாளுமே சரி ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்குமே சரி நான் அவரை கொஞ்சம் பின்பற்ற ஆரம்பித்தேன். பின்பற்றேன்னா எனக்கு எனக்கு வேறு சோர்ஸே இல்லை, ஐயா நீ தான். ஏன்னா இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் புரிஞ்சுக்கிட்டது அப்போ என்னென்னா, தர்ம வழியில் போனால் எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து சொல்யூஷன் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஸோ என் நான் என்ன நினச்சிட்டேன் அப்படின்னா, ஸோ rayaruக்கிட்ட என்ட்ரி கொடுக்கணுன்னாவே அட்லீஸ்ட் ஒரு பேசிக் கேரக்டர் ஒரு தர்ம வழியில் இருக்கணும். எல்லாருமே எந்த ஒரு மனுஷனுமே சரி உண்மையாக இருந்தாங்கன்னா மட்டுமே rayaruக்கிட்ட அட்லீஸ்ட் நின்று இருக்க முடியும். எனக்கு அந்த கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா கிரெடிட்டும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அந்த டைமில் சரி இனிமேல் நமக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வைக்கும்போது தான் மறுபடியும் வந்து நான் சகஜமாக எல்லார்ட்டையும் வந்து சரி வாங்கடாப்பா நான் என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் போது கரெக்டாக ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு.
அப்போ வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சு, எங்களுக்கு குழந்தை இல்லை. நான் ஒரு கோயிலுக்கு மடத்துக்கு போகிறேன். மடத்துக்கு அப்போ தான் ஒரு இனாக்ரேஷன் பண்ணுறாங்க, போகிறேன். ஐயா குழந்தை இல்லையே, நான் வந்து இத்தனை வருஷம் எனக்கு கடன் இந்த மாதிரி விஷயங்களே போயிடுச்சு, எனக்கு ஏதாவது இருக்குமா இல்லை நம்ம, ஏன்னா எதுவுமே பிளான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, மனநிலையும் இப்போ தான் கொஞ்சம் செட்டில் ஆகி வருது அப்படின்றபோது ரொம்ப கண்ணீர் விட்டு பேசும்போது தான், கண்ணீர் விட்டு கேட்கும்போது தான் rayaru வந்து என்ன பண்ணார், ஒரு என்னோட சர்க்கிள்லேயே ஒரு குருமாரை வந்து அறிமு அறிமுகப்படுத்தி இல்லை, அவர் முன்னாடியே இருந்தார். அங்கே வந்து மீட் பண்ணும்போது அவர்கிட்ட கண்ணீர் விடுற மாதிரி ஆயிடுச்சு. அவர்கிட்ட கண்ணீர் விட்டு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தரை போய் பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அவர் ஏன் அங்கே சொல்கிறாரு, சொல்ல வைக்கிறாரு ராயர்னா, இமீடியட்டாக எல்லாமே அவர் சன்னதிக்கு பின்னாடியே போய் பேசிகிட்டு இருக்கோம். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு போய் பாருங்க அப்படின்றாரு. சரி ஓகே ரைட்டுன்னு சொல்லிட்டு நானும் அவர் சொன்ன விலாசத்துக்கு போயிட்டு அவர் சொன்ன நண்பரை போய் பார்க்குறேன். அவர் வந்து கரெக்டாக க்ளீனாக சொல்கிறாங்க, உனக்கு சுற்றி இருக்கிற யார் யார் உனக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு க்ளீனாக வந்து இங்கெல்லாம் பிரச்சனை இருக்குப்பா உனக்கு அப்படின்ட்டாரு. ஸோ அந்த நாட் வந்து எனக்கு கொடுத்தது வந்து rayaru தான். அந்த நாட்டு, ஓ இப்படி ஒரு நாட்டு இருக்குப்பா உனக்கு, உனக்கு இந்த மாதிரிலாம் போகாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாட்டை வந்து கையில் எடுத்து இதுதான் டிஸ்பிளேன்னு இப்படி இப்படி காமிச்சு அழகாக விட்டுட்டாரு. அதுக்கப்புறமும் என்னால் வந்து என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அதான் இதுலேயும் வரும் பா பாசம் வந்து நீ பாசம் வைக்கிற, ஆனால் அடுத்தவங்க வந்து உன் மேலே பாசம் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் நீ விலகி இருக்கிறது தான் நல்லது உனக்கு அப்படின்ற மாதிரி இந்த பகவத்கீதையில் நான் படிச்சிருக்கேன், ஒரு சில இதில் படிச்சிருக்கேன். அந்த மாதிரி வந்து என் நிலைமை வந்து ரொம்ப, நான் சொல்கிறது வந்து வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப க்ளோஸ். அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்களே வந்து அந்த மாதிரி கொஞ்சம் துரோக செயலில் ஈடுபட்டதுனால என்னால் வந்து ஜீர்ணிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ எனக்கு ஒரே ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சது, rayaru தெரியப்படுத்தினது என்னென்னா, எவ்வளவு பெரிய சொந்தமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நண்பராக இருந்தாலும் சரி, எவ்வளோ க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, தர்ம வழியில் இல்லை அப்படின்னா ஒதுங்கி தூ துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு உலக வெளியில் வந்துரு, அதுதான் வந்து உனக்கும் நல்லது அவங்களுக்கும் நல்லது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ஆழமாக வந்து பதிய வச்சிட்டாரு. எனக்கு mind மனசு எல்லாமே கொஞ்சம் சாந்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு அதுக்கப்புறமும் எனக்கு வந்து ஒரு சில நாளில் வந்து ஒய்ஃபும் கன்சீவ் ஆனாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு குழந்தை, ட்வின்ஸ் குழந்தை பிறந்தது. ஒன்று ஆண், இன்னொன்று பெண். இப்போ எனக்கு இப்போ அவங்களுக்கு ரெண்டரை வயசு கிட்ட ஆக போகுது குழந்தைங்களுக்கு. ஸோ ராயரோட அருளால் எனக்கு சகலமும் கிடைச்சதுக்கு அவர் தான் வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காரு. இப்போ லைஃப்பில் கேரியரும் செட் ஆயிடுச்சு, இதுவும் குழந்தையும் செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எப்படி ட்ராவல் பண்ண போகிறான் இவன் அப்படின்னு சொல்லும்போது, சரி இப்போ பிஸ்னஸோட இது எல்லாமே செட்டில் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட் வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது தான் வந்து விஐடியில் வந்து எனக்கு ஜாப் ஆஃபர் வந்து என்னோட குருநாதர் மூலமாக எனக்கு ஒரு ஜாப் ஆஃபர் கிடச்சிது. ஸோ அதை இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஸோ அது மூலமாக வந்து ப்ராசஸ் ஆகி இன்றைக்கி நான் விஐடியில் சீனியர் டிஜிட்டல் ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். மெயினான rayaru பக்திக்கு அடிப்படை வந்து உண்மை. ஒருத்தனாக கூட இருக்கலாம், ஆனால் உண்மையாக இருக்கிறது தான் கஷ்டம். ஒருத்தனாகவே இருந்தேன் பரவாயில்ல, யாரும் நண்பரே இல்லை, எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல. உங்களுக்கு ஆறறிவு மனிதர்களோட என் என்னோட அனுபவம் ஆறு ஆறு ஆறறிவு கொண்ட மனிதர்களை விட ஐந்தறிவு கொண்ட பிராணிகள் வந்து அவ்வளோ அற்புதமாக உங்கள்கிட்ட வந்து மனசு விட்டு பேசும். அதை நான் உணர்ந்திருக்கேன். எனக்கும் நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா நாய், குதிரை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய எனக்கு ஈடுபாடு இருக்குது. மெயினாக மாடு, பசுமாடு அவ்வளோ எனக்கு பிடிக்கும். அவ்வளோ வந்து இன்ட்ராக்ட் பண்ணுவேன் நான் பசுமாடு கிட்ட, செடி கொடிக்கிட்ட அவ்வளோ இன்ட்ராக்ட் பண்ணுவேன். எனக்கு நண்பர்கள் இல்லைன்னு சொல்லும்போது நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி கிட்டத்தட்ட பத்து நிற்கும். அது எந்த அளவுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க அப்படின்ற விஷயங்கள் தான் இந்த உலகத்தில் உங்களுக்கு நிறைய வந்து கற்றுக் கொடுக்கும். நிறைய வந்து உண்மையாக இருங்க, எங்கே இருந்தாலும் உண்மை மட்டும்தான் இருக்கணும். நம்ம இருக்கிற வேர்ல்டு வந்து கம்ப்ளீட்டாக சுற்றி வந்து நெகட்டிவ் எனர்ஜிவாக இருக்கும்போது கூட நம்மளை தூக்கி ஒரே ஒரு லைட் மாதிரி லைட்லேருந்து அப்படியே ஒரு பிடிச்சி தூக்கி நடுவில் நிறுத்துறாரு அப்படின்னா அந்த எவ்வளோ ஒரு அந்த லைட்டை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு பிரகாசம் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளால் பிரகாசத்தை உணர முடியும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த போலி சாம்ராஜ்யத்துலேருந்து கொஞ்சம் வெளியில் வரணும். அதுதான் வந்து அடுத்த தலைமுறைக்கும் சரி, இந்த இந்த இது வீடியோ பார்க்குற அனைவருக்கும் சரி. இன்கேஸ் நான் ஏதாவது பெரியவர்கள், நீங்கள் என்னோட வயசில் பெரியவர்களாக இருக்கலாம், ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை தயவு செய்து மன்னிக்கவும். அனைவருக்கும் நன்றி. ஜெகத்குருவே சரணம்.
எது வந்த பொழுதும் அங்கிதுவென்று கை காட்டியமை ஆளும் அருளே எம் குரு ராஜா. எது வந்த பொழுதும் அங்கிதுவென்று கை காட்டி எமை ஆளும் அருளே எம் குரு ராஜா. ஜகத்குரு ராகவேந்திராய ஜகத்குரு நமோ நமக. ஜகத்குரு ராகவேந்திராய ஜகத்குரு நமோ.